சிவபூஜையை தடுத்த காரணத்தினால் தான் பிடிச்சு தள்ளுனேன். அவர் மண்டை உடையும்னு சொல்லி நான் ஒரு காலம் நினைக்கல அக்கா. அக்கா என்ன மன்னிச்சுக்காக. உங்க உடன் பிறந்த சகோதரியா இல்லையா? உடன் பிறந்த சகோதரியா இருந்தா இப்படி என்ன அடிப்பீங்களா அக்கா?
ஓய்
மின்னலொளி,
ஒரு மாட்டை வைத்துக் கொண்டு கன்று அடிப்பது போல அடிக்கிறாங்க. நீங்க கூட பாத்துக்கிட்டு இருக்கிறீங்களே அக்கா, என்ன காப்பாத்த மாட்டீங்களா?
மின்னலொளி, என் வார்த்தையை கேள். இவர்கள் கண் முன்னே நீ சற்றேனும் நிற்க வேண்டாம். அப்படி நின்றாயானால் உன் உயிருக்கே ஆபத்தாக நேர்ந்தாலும் நேரலாம். இங்கிருந்து சென்று விடம்மா. என் வார்த்தையை கேள்.
அக்கா, நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
முதல்ல இவளை கொன்னா சரியா போயிடும்.
கணவனோடு போனால் போவேன், இல்லையா நான் செத்தாலும் சாவாங்க.
போய் செத்து போடி, போய் செத்து போடி, செத்து போடி, செத்து போடி, செத்து போடி.
ஏ மணிமேகலை, ஏய்
ஆறு இல்ல, குளம் இல்ல, தங்கவேல் கோட்டைக்கு பஞ்சமா, அருள் கோட்டைக்கு பஞ்சமா?
ஏய் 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 தங்கவேல் செத்து போயிடும் அப்படி.
இல்ல அருள் கோட்டைக்கு பஞ்சமா?
ஆ ஏன் கொட்டுறத முடிச்சுக்கோ.
ம் ஒரு ஏறு இல்ல, ஒரு குளம் இல்ல, மருந்துக்கு பஞ்சமா, ஒடுந்தலைக்கு பஞ்சமா? பரவாயில்ல சொல்லியிருந்தா எவ்வளவு அரளக்கோட்டை இருந்துச்சு பொறிச்சிட்டு வந்திருப்பேன்.
ஆ
ஒடுந்தலை பொறிச்சிட்டு வந்திருப்பேன். ஏண்டி
மரியாதையா போ, இல்லைன்னா மசலாய் பிடிச்சி ஓத்து விடுவான்.
என் வார்த்தையை கேள் மின்னலொளி. கெண்டையான் மிகவும் பாணி ஆகிறது. என் வார்த்தையை கேள்.
என்கிட்ட தான் வர மாட்டேங்கிற, நாய்கிட்ட எல்லாம் போறாங்கிறான்.
போடி போடி
போய்
போடி கம்மனு.
ஏய் கார்த்திகா, ஒரு நாளைக்கு
சென்று விடு. தங்கைமார்களா, இதோ அவளை அடித்து
ஏய்
அவளை அடித்து
ஏண்டி அவன் என்ன சொல்லிட்டு இருக்கிறான்? நீங்க
அவன் இருக்கிறான்.
எனக்கு ஒரு நாளைக்கு வா, ஒரு நாளைக்கு வா, காலில் கூட உழுவுறாங்களா?
நக்க சொல்ல கூட நக்கறேன்.
அவன் ஒன்றியமா உன்னை பார்த்து அப்படி கேக்குறான். இந்த பட்டனாவட்டியே அவத்தாமா கேக்குது.
ஆமா, நீ அதுக்கு மேல இல்ல ஐயா.
வாமா வாடி தங்கம்.
ஆ
இதோ அவளை அடித்து உதைத்து அதாவது செய்வதில் எந்த ஒரு பயனும் இல்லை. நம் கணவர் பூலோகம் தான் திரும்பி சென்று இருப்பார். எப்படியானும் நம்ம அந்த புறத்திற்கு வந்தாலும் வரலாம்.
வரலாம்.
அதனால அவரவர் அந்த புறத்துக்கு புறப்படுவோம். என் வார்த்தையை கேளுங்க.
அப்படியா?
புறப்படுங்க, போகலாம்.
போலாமாங்கிற, போலாமாங்கிற.
ஆகட்டும்.
நான் கேட்க கூட மாட்டேன், இன்னும் செங்கல் ஆட்டம் இருக்கும்.
என்னடே? ஏய்
ஏ ஓம் சக்தி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு.
ஐயோ கடவுளே, இறைவா, என்ன ஒரு அநியாயமா இருக்கிறது.
ஏய் யாரா உள்ள அந்த கூத்து முடியல.
பாவிகளா, நீங்களும் ஒரு பெண்களா? உங்களையே நம்பி வந்தேனே, இப்படி என்ன நட்டாத்துல விட்டுட்டு. உனக்கு ஏரி இல்ல, ஒரு குளம் இல்ல, கட்டிய கணவனுக்காக வந்து இப்படி எங்க கிட்ட அடி வாங்கிட்டு சாகுற அடி.
உங்களை இழிவாக பேசிவிட்டார்கள்.
நீ எல்லாம் ஒரு பெண்ணான்னு என்ன புடிச்சு கேட்காத கேள்வி எல்லாம் கேட்கிறான்.
ஏங்க உங்களுக்கு கோபம் வரும் இல்லையா?
அதுலயும் அந்த நாகக்கண்ணி எங்க அக்கா இருக்கிறாளே, அப்பா
நீங்கள் பக்கத்தில் இருந்து பேச பேச அது ஓடும் போதெல்லாம் உங்கள் குரல் தான் கேட்கும்.
இப்படி என்ன அலங்கோல படித்து அனுப்பிட்டீங்க. நீங்கெல்லாம் ஒரு தெய்வம் அங்கேயும் மானிட பிண்டம்.
நான் ஒரு தேவலோகத்து கன்னிகை, அந்த ஒரு மரியாதை கூட இல்லாம இவ்வளவு நம்மளை பாரிதான நம் கணவனுக்கு வாக்கப்பட்டவ அவன் இப்படி கன்னியா தவிக்கிறான்னு மனசுல கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம இப்படி அடிச்சிட்டீங்களே பாவிகளா. உங்க மேல இனிமே நான் மனம் பொறுப்பனா?
என்ன பண்ண போறீங்க?
நான் எப்படி அடிபட்டு உதைப்பட்டு கட்டிய கணவனை இழந்து நான் தவிக்கிறேனோ அந்த கவலை உங்களுக்கும் தெரியணும், அந்த வருத்தம் உங்களுக்கும் புரியணும்.
இப்ப என்ன பண்ண போறீங்க அதுக்கு?
என்னை போல உங்களையும் நான் அழ வைக்காவிட்டா என் பெயர் தெய்வ கன்னிகை மின்னல் ஒளியால் இல்ல.
ஏங்க அள வைப்பீங்கிறீங்களே.
ஏய் போட நீ மாயவா, உன்னை சாட்சி வைத்தல்லவா என்னை கல்யாணம் செய்தார். இன்றி அவர் இல்லையே, என் கணவர் எங்க சென்றிருக்கிறார் உங்களுக்கு தானே தெரியும். மாயவா. கோவிந்தா.